இது சிவப்பு அரளி செடி. சிவப்பு அரளி இனிமேல் தான் வரப்போகுது.
வல்லாரைக்கீரை.
இது வல்லாரை வட்டக்கீரை, வல்லாரைக்கீரை வட்டக்கீரை, மண்புழு உரம். இது ஒரு விதமான ஜேடு, குரோட்டன்ஸ் கம் ஜேடு.
குரோட்டன்ஸ் தான்.
இது ரியல் ஜேடு. அவ்வளோதான், ஃபினிஷ். ஓகேயா? இது நம்ம ஆத்து கதவு கேட்டு.
ஸ்பைடர் பிளான்ட்.
ஜேடு ஜேடா. இதுக்கு பேர் என்னமோ சைடர் பிளான்ட்டுங்கிறாங்க. சைடர் பிளான்ட் வீட்டுக்குள்ளே வைக்கிறது, ஆக்சிஜன் உருவாகக்கூடிய ஒரு செடி. டப்பாலாம் எங்கது? ரைட், அவ்வளோதான். கொடி ரோஸ். இது வந்து இட்லி பூ, இட்லி பூ. இது குரோட்டன்ஸ். டடைங் டன் டடைங் டன் டடைங் டன் டடைங். ராதா மனோகர் செடி வளர்க்குறோம்.
பாவக்காய் வருது.
மல்லிகை, மல்லிகை, பாவக்காய் செடி.
பாவக்காய், வெள்ளைப்பூண்டு.
இது வந்து என்னது? இது என்னது?
ரணகல்லி, டேபிள் ரோஸு, பீடா வெத்தலை,
ரணகல்லி, அப்புறம் டேபிள் ரோஸ், வெத்தலை கொடி, பீடா வெத்தலை, கற்றாழை, பீட்ரூத்து, பீட்ரூத்து, ரோஸ், ரெண்டு ரோஸ், அங்கிட்டு ஒரு ரோஸு, இங்கிட்டு ஒரு ரோஸு.
பீட்ரூட் ரோஸ், பன்னீர் ரோஸ்,
இது வந்து என்னது? ப்ளூ கலரா?
ப்ளூ சங்குப்பூ,
ப்ளூ சங்குப்பூ. இது
பூனைக்காளி, பூனைக்காளி,
அது வேணாம். இது வந்து
கறி சுண்டக்காய்,
கறி சுண்டைக்காய். இது வந்து கத்தாழை, இது குரோட்டன்ஸ், குரோட்டன்ஸ், சங்குப்பூ,
நாகதாளி, சங்குப்பூ இல்லை, இது தும்பப்பூ, புதினா.
தும்பை பூ, டொமேட்டோ செடி காய்க்கலை.
இனிமே தான் வரும். இது ஒன்று தான் தப்பிச்சு வந்துருக்கு கோழிகிட்ட இருந்து.
ஆமாம், கற்றாழை. இது என்னது?
மணத்தக்காளி, சிவப்பு பூ வந்துச்சு.
மணத்தக்காளி. இது செம்பருத்தி, செம்பருத்தி அதிகமான் வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டது.
சிவப்பு சுண்டக்காய், கருவேப்பிலை,
சுண்டக்காய் செடி. இது வந்து குரோட்டன்ஸ். இது இன்சுலின் செடி.
இன்சுலின் செடி, இது ஓமவல்லி, இது வந்து லெமன் கிராஸ், மருதாணி.
இது ஓமவல்லி, லெமன் கிராஸு. இது வந்து மருத ஓணி, மருத ஓணி ஓடுது ஓடுது.
ஓடுதா இல்லையா? இதெல்லாம் மணி பிளான்ட்.
இதெல்லாம் வந்து crotons, money plant, money plant, money plant.
Babu வீட்டுல இருந்து வந்த
பவளமல்லி, பாபு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த புது பவளமல்லி செடி.
சிவ துளசி,
சிவதுளசி,
பவளமல்லி.
அதில் மிளகாய் செடி.
அந்த மிளகா செடியை பிடுங்கி போட்டார்.
அது போட்டாரு, மறுபடியும் வந்துடும். இது வெள்ளை வெள்ளை சங்குப்பூ,
காஸ்மீரி மிளகா. இது மா இஞ்சி,
மா இஞ்சி செடி.
காஷ்மீரி மிளகாய், காஷ்மீரி மிளகாய், சங்குப்பூ.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோ. வெள்ளை சங்குப்பூ, தள்ளிக்கோ.
இது சோம்பு, சோம்பு பூ பூத்திருக்கு.
இது சோம்பு, பூத்த சோம்பு. தள்ளிக்கோ.
கவில் தும்பை, கவில் தும்பை.
அதெல்லாம் கவில் தும்பெல்லாம் தெரியாது. இது தொட்டால் சினிங்கி.
தொட்டா சீனி.